வணக்கம். சக்தி விநாயகர் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் வந்து பாத்தீங்கன்னா, சனி சூரியன் சேர்க்கை பத்தி நம்ம பார்க்க போறோங்க. Kanni Rasi க்கு இந்த சனி சூரியனால ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன? எப்பவுமே வருஷத்துக்கு ஒரு 30 நாள் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா சனி சூரியன் வந்து சேர்க்கை பெறும். அப்படி சேர்க்கை பெறும் பொழுது என்னென்ன மாற்றங்கள் வருது நம்ம பார்க்க வரும். எதுக்காக சனி சூரியன் வந்து இம்பார்ட்டன்ஸ் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா, சனிக்கு ஆகாத கிரகம் எதுனா சூரியன், சூரியனுக்கு ஆகாத கிரகம் சனி. இப்ப சனி வந்து சனியோட வீட்டுல தன்னுடைய சொந்த வீட்டான கும்பராசியில இருக்காரு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா சூரியன் வந்து பாத்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதியில இருந்து மார்ச் மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் 30 நாள் வந்து பாத்தீங்கன்னா கும்பராசியில வரப்போறாரு. அப்படி கும்பராசியில வரும்பொழுது Kanni Rasi க்கு 12வது வீட்டுக்கான விரயஸ்தானாதிபதி வந்து பாத்தீங்கன்னா 6ஆம் இடத்துக்கு வந்து மறையிறாரு. அதாவது சனியோட வீட்டுல பகை பெறாரு. அப்படி சனியோட வீட்டுல பகை பெறும் பொழுது Kanni Rasi க்கு என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுதுன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே 12 குடையவன் 6ல வந்து மறையும் பொழுது தேவையில்லாத விரயங்கள் கொஞ்சம் கொடுக்கலாம். எப்பவுமே Kanni Rasi பொறுத்தளவு வந்து புதனோட அதிபதி எப்பவுமே ஞானக்காரகன், தெளிவான சிந்தனை, தெளிவான பேச்சு, ஒரு கண்ணியமான செயல்கள்ல இருந்து எல்லாமே வெற்றி அடையக்கூடிய ஒரு ராசி Kanni Rasi. அப்படி இருக்கும் பொழுது இப்ப உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல வந்து சனி சூரியன் சேர்க்கை பெறும் பொழுது மறைமுகமான பிரச்சனைகள் உங்களுக்கு வரலாம். எப்பவுமே வந்து 6ஆம் இடத்துல இருக்கும் பொழுது அந்த சனி பகவான் சில எதிர்ப்புகள் வந்தாலுமே அதுல ஜெயிக்கக்கூடிய ஒரு திறமைங்கிறது இருக்கும். அதுல சூரியன் வந்து இருக்கிறதுனால என்ன ஆகும்னா சில தடுமாற்றங்கள், குழப்பங்கள், என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது, நீங்க யார் நல்லவங்க சொல்லி நம்புறீங்களோ அவங்க உங்களை ஏமாற்றக்கூடிய ஒரு சுச்சுவேஷனுங்கிறது இருக்கலாம். பட் என்னன்னா அது மட்டும் இல்லாம 6ஆம் இடத்துல சூரியன் மறையும் பொழுது உங்களுடைய மூத்த சகோதரர்கள், தந்தை, தாய், பெரியப்ப உறவு முறைகள் இவங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல தொந்தரவுகள் கொடுக்கலாம். பட் அப்படி தொந்தரவுகள் கொடுக்கும் பொழுது நீங்க வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அடுத்தது அதை சரி பண்ற மாதிரி நீங்க பாத்துக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா மாரகாதிபதியில வரும் பொழுது மறைமுகமான பிரச்சனைகள், கண்ணுக்கு தெரியாத பாதிப்புகள், கண்ணுக்கு தெரியாத உறுப்புகள் பாதிக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணிடும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. பட் உங்களுக்கு 12வது வீட்டுக்கான அதிபதி விரையாதிபதி சூரிய பகவான் அப்படி இருக்கும் பொழுது 6ல வந்து இருக்கிறதுனால நீங்க வந்து ஒரு சுப விரயங்களா நீங்க மாத்தும் பொழுது தேவையில்லாத ஹாஸ்பிட்டல்ல செலவு விரயங்கள் நீங்க தவிர்த்துக்கலாம். நிறைய பேர் வந்து பார்த்துட்டீங்கன்னா கடன் வாங்கி எல்லாம் ஆடம்பர வாழ்க்கை நம்ம தேடிக்கலாம், ரொம்ப வந்து கடன் வாங்கி நம்ம சொந்த பந்தத்துக்கு கொடுக்கலாம், நம்ம கிட்ட இருக்கோ இல்லையோ மத்தவங்களுக்கு நம்பி கொடுக்கலாம், ஜாமீன் கையெழுத்து போடலாம், சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு வந்து வினையா வந்து மாறும். ஏன்னு கேட்டீங்கன்னா 12 குடையவன் 6ல மறையும் பொழுது, அது சனியோட வீட்டுல மறையும் பொழுது தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். அதனால வந்து ஆல்ரெடி உங்க ராசியிலேயே கேது பகவான் இருக்காரு. பட் குரு வந்து உங்களை பார்க்கும் பொழுது ஒரு பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல் அப்படிங்கறத ஒரு நம்பிக்கையில வாழக்கூடிய ஒரு டைம் தான் இந்த ஒரு 30 நாள். நீங்க எந்த ஒரு விஷயமும் நீங்க அவசரப்படாம நிதானமா செயல்படும் பொழுது உங்களுக்கு தொட்டது எல்லாமே ஒரு பொன்னாக மாறக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த 30 நாளுங்கிறது கண்டிப்பா இருக்கும். இதனால என்ன ஆகும்னா நீங்க வந்து ஒரு சுப நிகழ்ச்சிகளை மாத்துறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பா அமையும். சுப நிகழ்ச்சிகள் நீங்க பார்க்கும் பொழுது ஒரு வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, திருமணம், சொந்த தொழில், இது மாதிரி நீங்க சம்பந்தப்பட்டு நீங்க பண்ணும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் எல்லாம் இது அமையும். அதுக்கான ஸ்டெப் நீங்க எடுங்க. கண்டிப்பா பொருளாதாரத்திலையும் நல்ல முன்னேற்றங்கள் அடைவீங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த சனி சூரியன் சேரும் பொழுது வாகனங்கள் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு தூர பயணங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்க தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி இடம் விட்டு இடம், இந்த கம்பெனி விட்டுட்டு இன்னொரு கம்பெனிக்கு நம்ம போகலாம் அப்படிங்கிறது அதுவும் முடிஞ்ச அளவுக்கு நீங்க வந்து தவிர்த்துக்கோங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த டயத்துல நம்ம எது பார்த்தாலுமே நமக்கு நல்லது. ஏன்னா ஆசை காமிச்சு மோசம் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷனுங்கிறது கண்டிப்பா கிரியேட் ஆகலாம். அதனால முடிஞ்ச அளவுக்கு நமக்கு என்ன தேவையோ அது மட்டும் நீங்க பயன்படுத்தி அது நீங்க உங்களோட வழியில மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி நீங்க போகும் பொழுது கண்டிப்பா இந்த சூரியனும் சனி உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை கண்டிப்பா இருக்காது. அதனால முடிஞ்ச அளவுக்கு நிதானமோட செயல்படும் பொழுது குடும்பத்துல மன நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்காகவும் மன நிம்மதி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அமையும். அதே மாதிரி கடன் தொகையில வந்து ஒரு சிறிதளவு வந்து பாத்தீங்கன்னா கடன் கட்டக்கூடிய ஒரு சுச்சுவேஷனுங்கிறது வரும். தொழில அடுத்த கட்டத்துக்கு நோக்கி போறதுக்கான ஒரு வாய்ப்புகள் அமையும். பட் சனி தன்னுடைய சொந்த வீட்டுல இருந்தாலுமே கூட உங்களுக்கு நல்லது பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் குரு உங்களுக்கு யோகக்காரகனா இருக்காரு. அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா மீன ராசியில இப்ப சுக்கிரன் ராகு சேர்க்கை பெறும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா இந்த டைம் வந்து நிதானமா செயல்படும் பொழுது வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துலங்கிறது கண்டிப்பா இருக்கும். சனி சூரியன் சேர்க்கை பெறுறதுனால என்னன்னா திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எல்லாம் நீங்க தேடி வரலாம். பட் அது வந்து நம்ம பயன்படுத்துற விஷயங்கள் கரெக்டா தப்பா யோசிச்சு பயன்படுத்துங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா 6ஆம் இடத்துல வந்து அது இருக்கிறதுனால மறைமுகமான பிரச்சனைகள் வரும்னு நான் சொல்லியிருந்தேன். அதனால கூட உங்களுக்கு தேவையில்லாத ஒரு விரயங்களோ தேவையில்லாத பிரச்சனைகளோ மன உளைச்சல்களும் கண்டிப்பா வரலாம். அது முடிஞ்ச அளவுக்கு நீங்க தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து உறவு முறைகள்ல நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டு போகணும். ஏன்னு கேட்டீங்கன்னா 6ஆம் இடங்கிறது ரோகாதிபதி. பட் 6ஆம் இடத்துல சூரியன் வந்துட்டாரு. அது அந்த சூரியன் நீச்சம் பெறதுனால நீங்க உறவினர்களும் சொந்த பந்தங்களும் சித்தப்பா பெரியப்பா வகையில அப்பாவோட வர்க்கத்துல மட்டும் கொஞ்சம் நிதானமா செயல்பட்டீங்கன்னா பெரிய பாதிப்புகள் வரலாம். பெரிய பாதிப்புகளை நீங்க வந்து தவிர்த்துக்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த சூரியனும் சனி சேர்க்க இருக்கிறதுனால அது என்ன ஆகும்னா தந்தை வகையில உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டுங்கிறது கிடைக்கும் பொழுது அதுல கூட பிரச்சனையும் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால வந்து பார்த்துட்டீங்கன்னா கொஞ்சம் உறவு முறைகள்ல ரொம்ப பக்கத்துலயும் வச்சுக்க வேண்டாம், ரொம்ப தள்ளியும் வைக்க வேண்டாம், ஒரு மீடியமா வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி இப்ப இந்த காலகட்டத்துல நீங்க புதிய வாகனங்கள் வந்து நீங்க கொஞ்சம் தவிர்த்துக்கணும். அதே மாதிரி இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த Kanni Rasi நேயர்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நீங்க ஒரு இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு இத்தனை நாளா இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை அப்படின்னு நினைச்சவங்களுக்கு இப்ப இந்த காலகட்டத்துல ஒரு இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்ங்கிறது கொடுக்கும். ஒரு ஒரு தொழிலுக்கே நீங்க போயிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மேல் அதிகாரிகளோட சப்போர்ட்டுங்கிறது கண்டிப்பா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு நோக்கி போறதுக்கான வாய்ப்புகள் அமையும். அதே மாதிரி வாகனங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா சில ஒரு ப்ராப்ளங்கிறது கொடுக்கலாம், ஒரு செலவுங்கிறது வைக்கலாம். அது முடிஞ்ச அளவுக்கு நீங்க வந்து ஒரு இந்த ஒரு வாகனம் வித்துட்டு புதுசா ஏதாவது நம்ம வாகனம் வாங்கலாம் அப்படின்னா அது நீங்க முடிஞ்ச அளவுக்கு நீங்க தவிர்த்துக்கிறது நல்லது. நீங்க அசையா சொத்து மேல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும் பொழுது கண்டிப்பா அது உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்டா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு விரையாதிபதி வந்து சனியோட வீட்டுல இருக்கும் பொழுது அது சுப விரயமா மாத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பட் இருந்தாலுமே கூட குரு வந்து உங்க ராசியை பாக்குறாரு. பட் உங்க ராசியை பார்க்கும் பொழுது தேவையில்லாத விரயங்கள் வந்தாலும் அதை நல்ல விதமா மாத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த சனி சூரியன் கண்டிப்பா உங்களுக்கு கொடுப்பாரு. இந்த 30 நாள் உங்களுக்கு அருமையான யோகத்தை கொடுப்பாரு. கரெக்டான முறையில் நீங்க செயல்படுங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்லா இருக்கும். அது இல்லாம இப்ப நம்ம என்னதான் இருந்தாலும் இந்த கிரக நிலைகளோட கோச்சாரப்படி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பட் அதே உங்க சுய ஜாதகத்துல சூரியனும் சனி எந்த இடத்துல இருக்காரு, மாரகாதிபதியில இருக்காரா, அந்த சனி சூரியன் உங்க சுய ஜாதகத்துல யோகக்காரகனா இருக்காரா அப்படின்னு உங்க சுய ஜாதகத்துல பார்த்து அதனோட வழியில் நீங்க போகும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு நல்லா பலனுங்கிறது கண்டிப்பா கொடுக்கும். அதனால நீங்க ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி கன்சல்டிங் வாங்கிக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விளக்கங்கிறது நான் தரேங்க. இந்த சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.